அன்பு சொந்தமான மீனராசி சொந்தங்களே, வாழ்க்கையை எப்படி எப்படியோ வாழணும், ஆனா கரெக்டா வாழணும். எல்லாருக்கும் மரியாதை கொடுக்குறீங்க, எல்லாருடைய உணர்ச்சிக்கும் மதிப்பு கொடுக்குறீங்க. உங்களை புரிஞ்சுக்கிறாங்களோ புரிஞ்சுக்கலையோ அவங்கள நீங்க புரிஞ்சுக்க ட்ரை பண்றீங்க. குறிப்பா வாழ்க்கை துணை கிட்ட நிறைய இடங்கள்ல தோத்து போயிருக்கீங்க. சொந்த பந்தங்கள் முன்னாடி நிறைய இடங்கள்ல அசிங்கப்பட்டாலும் சரி, அவமானப்பட்டாலும் சரி, இப்ப வரைக்கும் பல வருஷ போராட்டத்துக்கு அப்புறம் கொஞ்சமா வளர்ந்து நிக்கிறீங்க. அதையே சொந்த பந்தங்களால தாங்கிக்க முடியல. இவெல்லாம் இப்படி இருக்கக்கூடாது என்ற அளவுக்கு அவங்களும் பல விதங்களும் உங்களுக்கு தொல்லைகள் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. உண்மைதானே? ஒரு வீடோ வாசலோ வாங்கி கொஞ்சம் நிம்மதியா வாழணும்னு யோசிச்சுட்டே இருக்கீங்க. ஆனா அதற்கு யாருமே உங்களுக்கு உறுதுணையா இல்லை. இருந்தாலும் பரவாயில்ல, மீனராசியை பொறுத்த வரைக்கும் புரிஞ்சுக்க யாருமே இல்லைனாலும் பரவாயில்ல, நான் என்னுடைய வழியில போய்கிட்டே இருக்கேன். நான் நல்லவன் நினைச்சா உங்களுக்கு நல்லவன், நான் கெட்டவன் நினைச்சா நீங்க நினைச்சிட்டு போங்க. இதுதான் மீனராசியுடைய குணநலம். இப்படிப்பட்ட யாருக்குமே தொல்லைகள் தராம தொல்லைகளை தாங்கி வாழக்கூடிய மீனராசிக்கு நவம்பர் மாத்திரைய பாதி நாட்கள் இல்லை, மோசமான நாட்களா தான் இருந்துச்சு. ஆனா இப்போ இந்த நிமிஷத்துல இருந்து ஒரு விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்கோங்க, நல்ல காலம் தொடங்கிருச்சு. ஒரு வார்த்தை இருக்கு, கடைசி வரிகள்ல கூட உங்களுக்கான வெற்றி எழுதப்பட்டிருக்கலாம்னு சொல்லிட்டு. அந்த மாதிரிதாங்க அடுத்தடுத்து வரக்கூடிய இந்த வருஷத்துடைய கடைசி நாட்கள்ல கூட நீங்க வெற்றியாளராக வலம் வர போறீங்க. வருஷம் முழுக்க செய்ய முடியாத விஷயத்த கூட இந்த கடைசி காலகட்டத்துல செய்து முடித்து சாதனையாளர்களா வர போறீங்க. இந்த வருஷம் முடியறதே உங்களுக்கு நிம்மதியும் நிறைவையும் கொண்டு முடியுங்க. அது எப்படி? சில கிரகங்களுடைய மாற்றத்தின் காரணமா சில யோகமான காலகட்டம் உருவாகி இருக்கு. அந்த யோகம் என்ன, எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க உட்கார்ந்துருக்காங்க, அவங்களுடைய குணாதிசயங்களை பொறுத்து மீன ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் தெளிவா பார்க்கலாமா? திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நல்லதும் கெட்டதும் உங்களுக்கு நவகிரகங்களுடைய அமைப்பினாலதாங்க நாங்க சொல்றோம். அப்படி பாக்குறப்போ சூரிய பகவான், நவகிரகங்களின் முதல்வன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு மாறி இருக்காரு. ஆல்ரெடி விருச்சிக ராசியில புதன் பகவான் கூட்டணியில இருக்காரு. இதை பொறுத்தும் புதாதித்ய ராஜயோகம் உருவாகி இருக்கு. அடுத்ததா சனி பகவான். சனி பகவான் இத்தனை நாளா வக்ரகதியில இருந்து வக்ர நிவர்த்தி ஆகியிருக்காரு. தன்னோட சொந்த ராசியிலேயே, அது கும்ப ராசியிலேயே வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்கிறதுனால சசயோகம் ஏற்பட்டிருக்கு. இந்த இரண்டு யோகம் தான் உங்களுக்கு நல்ல காலத்தை ஆரம்பிச்சு வச்சிருக்கு. அடுத்தா மத்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்கன்னா, சூரிய பகவான் விருச்சிக ராசியிலும், செவ்வாய் பகவான் கடக ராசியிலும், புதன் பகவானும் விருச்சிக ராசியில சூரியன் கூட தான் கூட்டணியில நிற்கிறாரு. ரிஷப ராசியில குரு பகவானும், சுக்கிர பகவான் தனுசு ராசியிலும் நிக்கிறாங்க. சனி பகவான் கும்பத்திலையும், மீன ராசியில ராகு பகவானும், கன்னி ராசியில கேது பகவானும் இருக்காங்க. இதை அடிப்படையா வச்சுதான் உங்களுக்கான பலன்கள் அமைஞ்சிருக்கு. பார்வையால பலன்களை அள்ளித்தரக்கூடிய குரு பகவானை அதிபதியாக கொண்ட மீன ராசிக்காரங்களே, குரு பார்க்க கோடி நன்மைதான். ஆனா அவர் எனக்கு அதிபதியா இருந்து என்னங்க பிரயோஜனம்? நிறைய கஷ்டம்தான் பட்டுட்டு இருக்கேன். இருந்தாலும் ஏதாவது ஒரு விதத்துல மத்தவங்க என்ன வீழ்த்தணும்னு நினைச்சாலும் வீழ்த்த முடியாத இடத்துல தான் நிக்கிறேன்.
ஒத்துக்கிறீங்களா? அந்த விஷயம் உண்மைதானே? அந்த ஒரு பாயிண்ட்ல கூட நீங்க வெற்றியாளரா இருக்கீங்க. அவங்க எவ்வளவு தொல்லைகள் கொடுத்தாலும் நீங்க அவங்க நினைச்சாலும் தொட முடியாத இடத்துலதான் நிக்கிறீங்க. இது உண்மைதானே? உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ உங்க ராசியில சூரிய பகவான் ஒன்பதாம் வீட்டுல அமர்ந்திருக்காரு. இதனால வீட்டுல வந்து பெண்களுக்கு நகை நட்டு வாங்கக்கூடிய யோகமான அமைப்பு இருக்கு. அதே நேரத்துல கொஞ்சம் கடன் பிரச்சனையும் தலை தூக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப என்ன பண்ணும்? தேவையான செலவு என்ன, தேவை இல்லாத செலவு என்னன்னு பார்த்து திட்டமிட்டு செலவு பண்ணணும். வரக்கூடிய பணத்தை கையிருப்புல இறுக்கி பிடிங்க. தெய்வ பக்தியில மனசை வந்து அதிகமா செலுத்துவீங்க. தைரியமா செயல்படுவீங்க. வீண் தொல்லைகள் உங்களை விட்டு விலகி போகும். உறவுக்காரங்க விஷயத்துல உங்களுக்கு இருந்த கோபம் விலக்கி வச்சுட்டு அனுசரணையா நடந்துக்க போறீங்க. என்னதான் கோபம் இருந்தாலும் அதை வந்துட்டு எல்லாரும் இருக்கக்கூடிய இடத்துல நீங்க காட்ட மாட்டீங்க. அதே மாதிரி உங்களுடைய கோபத்தை வந்து உங்க செயல்பாடுகள் தான் வைப்பீங்களே தவிர்த்து வஞ்சகமான பேச்சு பேசுறதோ இல்ல வஞ்சகமான செயல்பாடுகள் ஈடுபடுறதோ எப்பவுமே மீனம் பண்ண மாட்டீங்க. ஸோ எல்லா விதங்களையும் உங்களுக்கு சாதகமான காலகட்டம் தான். நீங்க மத்தவங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்கக்கூடிய அளவுக்கு நல்ல காலம்னு வச்சுக்கோங்களேன். அடுத்ததான் சந்திர பகவானுடைய இடம்பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு தொழிலுக்கு சாதகமா நிக்குது. சொந்தமா தொழில் செய்யறவங்க இல்ல கூலி வேலை செய்யறவங்க என்ன வியாபாரம் செய்தாலும் சரி பொருளாதார ரீதியா உங்களோட நிலை உயர்ந்து நிக்குது. வியாபாரம் செய்யறவங்க வெற்றிகரமா வியாபாரத்தை நடத்துவீங்க, லாபமும் உண்டு. நில விற்பனையில நல்ல லாபம் பார்ப்பீங்க. அடுத்த செவ்வாய் பகவானை பொறுத்தவரைக்கும் உங்க ஜாதகத்துல ஐந்தாம் இடத்துல நிக்கிறாரு. உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பயம் விலகும். விரும்பிய நண்பர்களோட நெருங்கிய உறவுக்காரங்களோட விருந்து நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்வீங்க. குடும்பத்தோட குதூகலமாக இருக்க போறீங்க. அரசாங்க ஒப்பந்தங்கள் உங்களை தேடி வரும். உங்களுடைய பாதையில முன்னேற்றம் உண்டு. அடுத்த புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு ஒன்பதாம் வீட்டுல இருக்காரு. துணிச்சலோட தொழில முதலீடுகளை அதிகரிப்பீங்க. சின்ன வியாபாரமோ இல்ல பெரிய வியாபாரமோ சிறப்பான லாபம் உண்டு. போட்டி பந்தயங்கள்ல உங்களுக்கு தாங்க நல்ல பலன்கள் கிடைக்கும். தீய எண்ணங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு சுத்தமே ஆகவே ஆகாது. தீய நண்பர்களையோ தீய பழக்கம் கொண்டவர்களையோ பக்கத்துல சேர்த்தாதீங்க. அப்படி வந்துட்டு தெரிஞ்சோ தெரியாமலோ அவங்கள பக்கம் வச்சிருக்கீங்க அப்படின்னாக்கா அதனால அவமானங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பார்த்து சூதானமா இருந்துக்கோங்க. அடுத்த குரு பகவானை பொறுத்தவரைக்கும் உங்க ஜாதகத்துல மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. இவரை பொறுத்தவரைக்கும் உங்க ராசிக்கு அதிபதி இல்லையா? இவரால வேலையில மாற்றம் உண்டாகும். வெளியூருக்கு போவீங்க. வெளியூர் பயணங்களின் மூலம் அனுகூலமான பலன் உண்டு. அடுத்த சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வீட்டுல இருக்காரு. கூட்டு தொழில அதிக நன்மைகள் பெறுவீங்க. அதற்கான வாய்ப்புகள் வீடு தேடி வரும். ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஏதாவது பிசினஸ் பண்ணலாம்னு இருக்குங்க, இல்ல குடும்பத்துல நாங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு தொழில் பண்ணலாம்னு இருக்குங்க, என்ன வேணா பண்ணுங்க. கூட்டு தொழில் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல லாபத்தை கொடுக்கும். வியாபாரம் சொந்த தொழில் அப்படிங்கிறதே உங்களுக்கு வந்து லாபத்தை தான் கொடுக்கும். இதுல கூட்டு தொழில் அப்படின்னாக்கா இன்னும் அதிக லாபத்தை எதிர்பார்க்கலாம். அதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது வீடு தேடி வரும்னே சொல்லிட்டேன். வரக்கூடிய வாய்ப்பு மட்டும் கரெக்டா பயன்படுத்துற போதும் மீன ராசி அப்படிங்கிறது மீண்டு வரக்கூடிய ராசியா மாறிடுவீங்க. அதாவது சனி பகவானை பொறுத்தவரைக்கும் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. இவரால ஏதாவது சிக்கல் வருமோ அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னாக்கா அது கிடையாது.
இவரால உங்களுக்கு நல்லதே நடக்க போகுது. நீங்க எதை நினைச்சு பயந்தீங்களோ அது உங்களுக்கு சாதகமா நடக்கும். எதை நினைச்சு கவலைப்பட்டீங்களோ அது வந்துட்டு சந்தோஷத்தை கொடுத்துட்டு போகும். ஆகமத்துல சனி பகவானுடைய அமைப்புங்கிறது உங்களுக்கு சாதகமா இருக்கு. அடுத்து ராகு பகவான் உங்க ராசிக்கு ஒன்றாம் இடத்துல இருக்காரு. பாம்பு கிரகம்னு பயப்படாதீங்க. திருமண தடையே கூட நீக்கிறாரு. இந்த கல்யாணத்தை நடத்த படாத பாடு பட்டம்பா, இனி பாடே பட வேணாம்பா, சாதாரணமா முடிச்சு கொடுக்குறாரு. யாரு? நம்மளுடைய ராகு பகவான். அடுத்ததா கேது பகவானை பொறுத்தவரைக்கும் ஏழாம் இடத்துல இருக்காரு. மனக்கசப்பால பிரிஞ்சு போன காதலன் காதலியிடையே பிரிவு இருந்தாலும் அதை சரி செஞ்சு கொடுக்குறாரு. ஆனா ஒரு விஷயத்த மட்டும் மீனை வந்துட்டு மனசுல வச்சுக்கணும். எல்லா விஷயத்திலயும் கவனமா இருக்கணும். புரியுதுங்களா? என்னதான் அந்த கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமாகவும் ஒரு சில கிரகங்கள் வந்துட்டு எச்சரிக்கை உணர்வு கொடுத்தாலும் இதையும் சரி செய்யணும்னு நினைச்சீங்கன்னா ராகு கால வேலையில, அதாவது வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில ராகு கால வேலையில துர்க்கை அம்மனுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அவங்க முன்னாடி மண்டியிட்டு கை நீட்டி வேண்டுவதன் காரணமா இந்த கிரகங்களுடைய பாதிப்பு அப்படிங்கிறது உங்களை ஒண்ணும் பண்ணாது. எப்பேற்பட்ட கஷ்ட காலமாக இருந்தாலும் அதுல இருந்தும் சாதாரணமா நீங்க வெளிவருவதற்கான வாய்ப்புகளை துர்க்கை அம்மன் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. துன்பங்களை தூர தூக்கி எறிபவள் தாங்க துர்க்கை அம்மன். அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். புரியுதுங்களா? இப்போ கடகடன்னு லிஸ்ட் போட்ட மாதிரி உங்களுக்கான பலன்களை பார்க்கலாமா? பணவரவு திருப்திகரமா இருக்கு. பிள்ளைகள் மற்றும் பெண்களுடைய திருமணம் விஷயமா வெளியூர் பயணம் மேற்கொள்வீங்க. அந்த பயணங்கள் அனுகூலமான பலனை கொண்டு முடியும். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை கொண்டு முடியும். மத்தவங்க கிட்ட கடன் வாங்குறதோ கொடுக்கறதோ இப்ப வந்து வேணாம். பண பரிவர்த்தனையா இருக்கட்டும், பண விஷயத்துல இருக்கட்டும் கவனமா இருங்க. அடுத்த அலுவலக பணிகள்ல இருக்கிறவங்க மீனராசியை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு அதிகரிக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், ஊதிய உயர்வு கிடைக்கும். ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும். இப்போ வந்து கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு அனுகூலமாவே நடக்குங்க. சிலருக்கு இடமாறுதல் கிடைக்கும். அதுவும் இங்க விரும்பிய இடத்திற்கான வாய்ப்பா தான் இருக்கும். அடுத்த வியாபாரம் அப்படிங்கிறது விறுவிறுப்பா நடக்கும். லாபம் நீங்க எதிர்பார்த்த விட பல மடங்கு அதிகமா கிடைக்கும். கடையை விரிவுபடுத்துவீங்க. அந்த எண்ணங்கள் இருந்தா இப்போ வந்துட்டு முயற்சி செய்தீங்க அப்படின்னாக்கா வெற்றி உண்டு. குடும்பத்தை ஆளும் பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சியான காலகட்டம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்துல எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். சந்தோஷம் உண்டாகும். குறிப்பா கூலி வேலை செய்யறேன், இல்ல வந்து பெட்டி கடை வச்சு நடத்திட்டு இருக்கேன், இல்ல இப்படி இந்த காய்கறி வியாபாரம் பண்றேன், எந்த தொழில் செய்தாலும் சரிங்க, அது அரசாங்க உத்தியோகம், அதிகாரமிக்க உத்தியோகம், இல்ல சாதாரண ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் வியாபாரத்துல இருந்து கோடி கோடியா லட்சங்கள் சம்பாதிக்கக்கூடிய வியாபாரம் வரைக்கும் எந்த தொழில் இருந்தாலும் மீன ராசிக்கு நிதிநிலை அப்படிங்கிறது ரொம்ப சீரா இருக்கு, சிறப்பா இருக்கு. பண விஷயத்துல நீங்க பயப்பட வேண்டாம். ஆனா கொடுக்கல் வாங்கல்லையும் சரி, ஏதாவது முதலீடு பண்றதாலும் சரி, இதுல மட்டும் கொஞ்சம் பலகட்ட யோசனை வேணும். முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறது சிறப்பு. மத்தபடி எல்லாமே சாதகமா தான் இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள்னு பார்த்தோம்னாக்கா ஒன்று மூன்று. அதுவே நீங்க அனுதினமும் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம்னு பார்த்தோம்னாக்கா சண்முக கடவுள். யாரு? முருகப்பெருமானதாங்க. அனுதினமும் முருகனை வழிபாடு செய்ய தினமும் காலையில வீட்டுல பூஜை அறையில தீபம் ஏற்றி இருபத்தி ஏழு முறை ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றி இவருடைய நாமத்தை சொல்ல நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வந்த கஷ்டங்கள் கரைந்து போகும், வரக்கூடிய கஷ்டங்கள் விலகி போகும். கடவுள் உங்களுக்கு துணை வருவாங்க. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. கந்த கடவுள் இருக்கு, கருணை மூர்த்தி இருக்கு, கவலை இல்லாத வாழ்க்கை மீனராசிக்கு உண்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல அதிகமா நீங்க பயன்படுத்த வேண்டிய நிறம், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம்னு பார்த்தோம்னாக்கா வெள்ளை நிறங்க. அதிகமா வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. வெள்ளை நிறத்துல ஆன பொருட்களை அதிகமா பயன்படுத்துங்க. அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. மத்தபடி எல்லாமே நல்லதா இருக்கிறதுனால நீங்களும் ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள், தனிப்பட்ட ஜனஜாத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடும். வாழ்க வளமோடு நலமோடு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.